வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tempo Traveller வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. 16க்கு சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்க்குற இந்த பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இதை கேரளாவில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. வெளியில் ஃபுல்லாக அந்த ஃபைபர் மேலே ஏசியை கவர் பண்ணி வர்ற கேரியருமே சரி, ஏசி வண்டிங்க. சும்மா தரமாக மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. 75% இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, பக்காவாக இன்ஜின் குவாலிட்டி இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவை ஆர் எஸ் புரம் காந்தி பார்க் பக்கத்தில் இருக்க ஸ்ரீ அம்பாள் யூஸ்டு கார்ஸ் அங்கே தாங்க இருக்குது. வண்டி உண்மையிலுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டிக்கு வெளியில் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் பேக்கில் ஏணிலாம் போட்டிருக்காங்க. வண்டி உள்ளேயுமே காட்டுறேன், சும்மா மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 2025 ஜூலை வரைக்குமே உங்களுக்கு லைவில் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. வெறும் 86,000 சம்திங் தாங்க ஓடி இருக்குது. வண்டிக்கு உண்மையிலுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், வெளியும் சரி உள்ளேயுமே சரி. வாங்க வண்டிக்கு உள்ளே பார்க்கலாம். வண்டிக்குள்ளே அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லெதர் சீட்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. டோட்டல் என்டையர் வண்டியுமே சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களோட வண்டிக்கும் இதே மாதிரி ஆல்ட்ரு பண்ணாலும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க உங்கள் வண்டியும் இதே மாதிரியே தாராளமாக பண்ணி தருவாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளோயர் ஒன்று வந்துருங்க. ஒன்று டேஷ்போர்டு, ஒன்று பேக்கில். மேலே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலில் பண்ணியிருக்காங்க லைட்டிங்கு, உண்மையாக தரமாக இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக. இதே மாதிரி உங்களுக்கும் மேக்ஸ் கப் வேனை பற்றின அப்டேட் சொன்னால் தாராளமாக என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இன்ஸ்டாலே இருக்குது, நான் அதையும் பின் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,40,000 சொல்கிறாங்க. 16,40 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரட்டும், கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதி அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த வண்டி பிடிச்சவங்க
கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாகிக்கோங்க.